அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இரண்டு பதிவு இந்த சர்க்கரை வியாதியை பற்றி பார்த்தோம். இப்போது மூணாவது பதிவாக அதுக்கு என்னென்ன உணவு சாப்பிட்ணும், என்னென்ன உணவு சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு பதிவு இது. இதை நீங்கள் வந்து உங்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னா மிகவும் பயனுள்ளதாக அமையும். சேர்க்க வேண்டிய உணவு ஃபஸ்ட் நான் சொல்கிறேன். அடுத்த பதிவில் தவிர்க்க வேண்டிய உணவு உணவை பற்றி சொல்கிறேன். வெண்டைக்காய் சாப்பிட்லாம், முள்ளங்கி, பூசணிக்காய், அவரைக்காய், கொத்தவரங்காய், கத்திரிக்காய், வெள்ளரிக்காய், முருங்கைக்காய், புடலங்காய், பீன்ஸ், பாவக்காய், வெங்காயம், காலிஃப்ளவர், முட்டைகோஸ், வாழைத்தண்டு, வாழைப்பூ, பீர்க்கங்காய், பப்பாளி பழம், கொய்யாப்பழம், நாவற்பழம், அன்னாச்சி பழம், தக்காளி, அப்புறம் வந்து வெந்தய இதை போட்டு காப்பி, வெந்தய டீ, இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்லாம். அப்புறம் வந்து காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய், மண்டலம் தின்றால் கோல் ஊன்றி குனிந்து நடப்பவரும் கோல் வீசி குலாவி நடப்பாருன்னு ஒரு பழமொழி. அதுமாதிரி காலையில் வெந்நீரில் ஒரு துண்டு இஞ்சியை போட்டு மிதமாக காய்ச்சி கொஞ்சம் சீரகம் கூட போட்டுக்கலாம், குடிங்க. மத்தியானம் வந்து சுக்கு வந்து பொடி பண்ணி அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து சாப்பாட்டில் போட்டு ஒரு பொடி சுக்குவை போட்டு உணவில் சாப்பிட்லாம். இல்லை சுக்கு காப்பி குடிக்கலாம். அப்படி முடியாதவங்க சாப்பாடுலேயே ஒரு ஒரு டீஸ்பூன் சுக்கை போட்டு கொஞ்சமாக சால்ட்டு கலந்து சாப்பிட்லாம். மாலையில் கடுக்காய், கடுக்காய் வந்து வெந்நீர்லேயோ அல்லது பால்லேயோ வந்து இரவு படுக்கும்போது ஒரு டீஸ்பூன் அளவு சாப்பிடுங்க. இது மாதிரி இந்த நீரிழிவால் பாதிக்கப்பட்டவங்க வந்து இது மாதிரி குடி குடிக்கிறது, இந்த மாதிரி காய்கறிகளை சாப்பிட்றதெல்லாம் வந்து மிகவும் பயனுள்ள தகவல் இது. சாப்பிட்டு பயனடையலாம். அடுத்த பதிவில் வந்து தவிர்க்க வேண்டிய உணவை பற்றி சொல்கிறேன். இப்போ நீங்கள் சாப்பிட வேண்டிய உணவை சொல்லியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் மாமிச உணவெல்லாம் தவிர்க்கிறது இந்த வியாதிக்கு ரொம்ப நல்லது. அப்படி மாமிச உணவு சாப்பிட்ற பழக்கம் கொஞ்சமாக சாப்பிடுங்க, ரொம்ப சாப்பிடாதீங்க. நம்ம அடுத்த பதிவில் வந்து பார்க்கலாம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.